முழு உலகம் அறிஞ்சு கொண்டது ஈரானில் எதுக்காக விலைவாசி ஏறி இருக்குது, எதுக்கு போராட்டம் நடக்குதுன்னு. இது தெரிஞ்சு செய்யப்பட்ட ஒரு பெரிய குழப்பம். குழப்பத்தை வேணும்னு போராட்டமாக பெரிய அளவுக்காக மாற்றிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இஸ்ராயலியோட ரகசிய ஏஜென்ட்டுகளும் இலுமினாட்டிகளும் அதில் சேர்ந்துருக்காங்க. மொசாட் ஏஜென்ட்டுகளும் இது கூட சேர்ந்துருக்காங்க. அமெரிக்காவுடைய சிஐஏ ஏஜென்ட்டுகளும் இதில் சேர்ந்துருக்காங்க. உலகத்துக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. ஈரான்காரங்க எப்பவுமே அவங்க நாட்டுக்கு அவங்களே அடிச்சுப்பாங்களா? அவங்களுடைய பள்ளிவாசல் அவங்களே உடைப்பாங்களா? அவங்களுடைய செக்யூரிட்டி பில்டிங்களுக்கும் அவங்களுடைய செக்யூரிட்டி இராணுவத்தையும் அடிச்சுப்பாங்களா? நாளும் ஈரானுடைய மக்கள் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அப்போ இது நல்லா தெரியுது, ரகசிய ஏஜென்ட்டுகளுடைய வேலை தான் இது. இது இஸ்ராயலுடைய ரகசிய ஏஜென்ட்டுகளும் சிஐஏ போன்ற ஏஜென்ட்டுங்க தான் இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய இராணுவ வீரங்களே யாராவது தாக்குவாங்களா? அப்போ அந்த மக்கள் தாக்குறாங்கன்னா அவங்க கிடையாதுல்ல அது. இது விலையேற்றத்துக்கும் இஸ்லாமிய ஹோமுக்கும் அவங்களே இஸ்லாம்காரங்க அடிச்சுப்பாங்களா? இது ஒரு நாளும் அந்த மக்களுடைய இஷ்டமாக இருக்காது. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன நினச்சாங்கன்னா எப்படியாவது அந்த கௌமினியோடைய ஆட்சியை எப்படியாவது கவுத்துடலான்னு நினச்சிருந்தாங்க. இதெல்லாம் அந்த மக்களை தாக்குனாலும் இந்த மாதிரி பில்டிங்களை உடைச்சா அந்த அந்த நாட்டுடைய மக்கள் எப்படியாவது அந்த ஆட்சியை கவுத்துருவாங்கன்னு நினச்சாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். அவங்கள பாதுகாக்கிறேன்னு சொல்லி ஏர் டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கு அமெரிக்கா ரெடியாக இருந்துச்சு அந்த மக்களை பாதுகாக்கிறேன்னு. ட்ரம்ப் இதை பற்றி பெரிய அறிவிப்பும் பண்ணார். அதுவும் இல்லாமல் பயமுறுத்தினார் அந்த நாட்டுங்களுக்கு, நான் உங்களுடைய நாட்டில் படையெடுப்பேன்னு சொன்னார். அந்த இராணுவ மக்களை அடித்ததுக்கு அவங்களுடைய மக்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி பெரிய பேட்டி கொடுத்தாரு. ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்கள யாராவது தாக்குனீங்கன்னா உடனே அமெரிக்கா அவங்கள தாக்குன்னு அப்படியே அங்கேருந்து தகவல்லாம் கொடுத்தாங்க. சோசியல் மீடியா எங்கே பார்த்தாலும் இதே இந்த விஷயந்தான் இருந்துச்சு. ஈரானுடைய தாக்குதலையும் ஈரானுடைய போராட்டத்தையும் நடத்துவாங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. சோசியல் மீடியா நிறைய ஃபேக் நியூஸுங்களை ஈரானை பற்றி பரவிட்டே இருந்துச்சு. ஈரான்லேயும் இந்த சம்பந்தமாக ஃபேக் மீடியாவில் ஈரானை பற்றி தேவையில்லாத பல நியூஸ்கள் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞ பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா ஈரானுடைய காமினியோட ஃபோட்டோவை வேணும்னு எரிச்சாங்க. என்ன மாதிரி ப்ரொட்டஸ்ட் பாருங்கள், ஒரு ஜென்சி பொண்ணு வந்து இந்த மாதிரி எரிச்சதெல்லாம் காட்டினாங்க. மக்களுக்கு இதை பார்த்தவங்களுக்கு எந்த வித ஒரு பிரச்சனை இல்லாமல் தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி எதிர்ப்பு காக்கணும்னு சொல்கிற மாதிரி அதுக்கு பண்ணுச்சு அந்த பொண்ணு. ஈரானில் நடந்த விஷயமே இல்லை அந்த பொண்ணு எரிச்ச ஃபோட்டோ. இது கனடாவில் நடந்த ஒரு ஃபோட்டோ. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கனடாவில் இருந்தவங்க அதை பண்ண ஒரு சின்ன வேலை தான் அது வந்து பெருசாக இப்போ காட்டுற மாதிரி இவங்க செய்கிறாங்க. இதை தான் எல்லாம் சோசியல் மீடியாவில் ஸ்லோகன் மாதிரி எல்லாம் சோசியல் மீடியாவில் காட்டினாங்க. ஆயத்துல்லா கோமினி உடைய ஆட்சியை வந்து நிராகரிக்கிற மாதிரி காட்டினாங்க. இப்போ கூட நீங்கள் ஒரு சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்னா இதை பற்றி எதிர்ப்பான விஷயங்கள் ஈரானுடைய விஷயங்களை தான் காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஈரான் பற்றியும் ஈரானுடைய போராட்டத்தை பற்றியும் அதை பற்றி எல்லாத்தையும் ஃபேக் நியூஸ் தான் சோசியல் மீடியா இன்றைக்கி பரவிட்டே தான் இருக்குது. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, சோசியல் மீடியாவும் இதோடைய ப்ராப்பகண்டா ஈரானை எப்படியாவது தாழ்த்துறதுக்கான எல்லா வேலையும் செய்தாங்க. ஈரான் மீடியாவை டூல் பண்ணி வேணும்னு இந்த விஷயத்தை பெரிய போராட்டம் அளவு மாற்ற நினச்சாங்க. வேண்டுமென்றே தெரிஞ்சுக்கிட்டே இஸ்ராயலை எப்படியாவது இஸ்ராயல் ஃபண்டட் பண்ணி அந்த ஈரானுடைய அஜெண்டாவை உடைக்கணும், ஈரானுடைய பிரச்சனையை பெரிய லெவலில் மாற்றணும்னு நினச்சாங்க.
தெரிஞ்சே இந்த மாதிரி போராட்டங்கள் செய்தால் ஈரான் எப்படியாவது அவங்களை ஒடுக்கிறதுக்காக ஏதாவது செய்வாங்கன்னு நினச்சி பார்த்துட்டே இருந்தாங்க வெளி மீடியாக்கள் எல்லாம். மக்கள் மீது பெரிய ஒரு போராட்டம் செய்தனால வன்முறையாக அரசாங்கம் அதை தடுக்கணும்னு பார்த்தாங்க. அவங்கள கைது செய்யலாம், அவங்கள வந்து பிடிச்சி பெரிய தண்டனைகள் கொடுக்கலாம், அவங்களுக்கு பெரிய தண்டனையாக தூக்கு தண்டனையும் கொடுக்கலான்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தாங்க. இதை காட்டி எப்படியாவது அமெரிக்கா இஸ்ராயல் இஸ்ராயலும் சேர்ந்து ஈரான் மீது ஒரு பெரிய ஒரு போர் செய் போர் செய்யலாம்னு நினச்சாங்க. ஈரான் இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிச்சு. அது அதுக்குண்டான வேலைகளை திருப்பி என்ன செய்யணும்னு செய்தாங்க ஈரான்காரங்க. ஈரானை எப்படியாவது தாக்கணும்னு சொல்லி மக்களை எப்படியாவது ரகசிய ஏஜென்ட்டாக பெரிய போராட்டம் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதை ஈரான் நல்லா உணர்ந்துட்டாங்க. இதனால் ஏ ஈரானில் இருக்கிற மெயின் பெரிய பெரிய இடங்கள்லையும் முக்கியமான இடங்கள்லையும் போராட்டம் நடந்துச்சு. ஈரானுக்கு தெரிஞ்சே அவங்க நாட்டுடைய மக்களுடைய இன்டர்நெட் மூட வேண்டியதாக இருந்துச்சு போராட்டத்தினால். ப்ரோபகண்டாவை எப்படி நிப்பாட்டலாம்னு நினச்சி தான் அவங்க செய்தாங்க இந்த வேலையை. இதனால் ஒரு மாற்றமும் அங்கே வந்துச்சு. சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ப்ராப்பகண்டா அதிகமாச்சு. அதனால் ஈரான் என்ன நினச்சாங்கன்னா, இன்டர்நெட்டை எப்படியாவது மூடினா தான் சரி வரும்னு நினச்சி இன்டர்நெட் விஷயத்தை மூடினாங்க. எலன் மாஸ்க்கும் தன்னுடைய ஸ்டார்லிங்கை வேணும்னு ஃப்ரீயாக தரத்துக்கு அந்த ஈரான் கண்ட்ரியில் நெட்டு தரத்துக்கு பிளான் பண்ணாங்க. ஏன்னா அந்த ப்ராப்பகண்டா அவங்களுடைய போராட்டத்தை இன்னும் அதிகப்படுத்தலான்னு ஸ்டார்லிங்க்கு ஃப்ரீயாக தரேன்னு சொன்னாங்க ஈரானில். அதனுடைய சேட்டலைட்ஸ் எல்லாம் அதுக்கு முன்னாடி ஈரான் பக்கமாக திருப்பினாங்க. அப்போ என்ன நடக்க அவங்க பார்த்தாங்கன்னா, திருப்பியும் இந்த போராட்டம் பெரிய அளவில் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினச்சாங்க. ஈரான்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆயுதம் இருக்குது, அதை பார்த்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. எலன் மாஸ்க் கொடுத்த அந்த ஸ்டார்லிங்கையும் எப்படியோ ஈரான்காரங்க என்ன பண்ணாங்க, அதையும் பேன் பண்ணாங்க, அதையும் முடக்குனாங்க, அந்த நெட்டு பரவுறதை தடுத்தாங்க. ஒன்று நினச்சிங்க, உலகத்தில் எந்த ஒரு பொருளும் ஃப்ரீயாக கிடைக்காது. அதன் அதனால் நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு அவங்க பிளான் பண்ணுவாங்க. நெட்டு ஃப்ரீயாக கொடுத்து ஈரானை எப்படியாவது முடக்கலான்னு பார்த்தாங்க. இதுவும் இலவசமாக கிடைக்காது. பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் சார். எல்லா பிளானும் எல்லா விஷயமும் எல்லாமே சோஷியல் மீடியா மூலியமாக அவங்க பண்ண நினச்சாங்க. இந்த பிளானும் மெல்ல மெல்லமாக ஈரான் படி அவங்க அந்த ப்ரோக்ராத்தை நிப்பாட்டினாங்க. ஓரளவு ஓரளவுக்கு ஈரானில் அமைதியும் வந்துருச்சு. எப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை மெல்ல மெல்லமாக அவங்க நிப்பாட்டிட்டாங்க. இந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியானோனும் இஸ்ராயலுக்கும் அமெரிக்காவும் தெரிஞ்சு போச்சு ஈரான் ஏதோ ஒரு பெரிய வேலை செஞ்சிட்டாங்கன்னு. அவங்க நினச்ச பிளான் அவங்க கையை விட்டு போயிட்டே இருந்துச்சு. இந்த பிளான் முடியறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஈரானை தாக்கிடணும்னு நினச்சாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் ரொம்ப முக்கியமான நேரமாக இருந்துச்சு. உலகமே அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க ஈரானில் என்ன நடக்கும்னு. உலகமே இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ட்ரம்ப்பும் ஆயத்துல்லா கோமினியும் என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பெரிய ஒரு போருடைய அறிவிப்பும் கொடுத்தாங்க. மிடில் ஈஸ்டில் இருந்த ஃபைட்டர் ஜெட்டு போன்ற விமானங்கள்லாம் அங்கேருந்து எடுத்திருந்தாங்க. அவங்களுடைய பேரிடெல்லாம் ஈரான் பக்கமாக திருப்பி வச்சுருந்தாங்க. இப்போது தான் உலகத்தில் போர் நடக்க போகுது, ஈரானில் இப்போது தாக்க போகிறாங்கன்ன மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள். ஈரான் இந்த மாதிரி ஒரு பதில் ஒன்று கொடுத்தாங்க. அந்த பதிலை கேட்ட ட்ரம்ப் அப்படியே மயங்கி நின்ட்டார், மிரண்டு நின்ட்டார். எங்கள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்கன்னா மொத்த டிஃபென்ஸ் நாங்கள் பண்ணுவோம்னு ஈரான் சொன்னாங்க. மிடில் ஈஸ்டில் எத்தனை அமெரிக்காவுடைய பேஸ்மெண்ட் இருக்கோ அத்தனை பேஸ்மெண்ட்டும் நாங்கள் அடிப்போம், தாக்குவோம்னு சொன்னாங்க ஈரான்காரங்க. என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் மட்டும் இது நடக்காது. அமெரிக்காவுடைய பாதுகாப்பு டிஃபென்ஸுக்காக ஏற்படுத்தப்பட்ட மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் கொடுக்கப்பட்ட அமெரிக்க இராணுவோடைய முகாம்கள் பாதிக்கும்னு நினச்சாங்க. ஈஸ்ட் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அமெரிக்காவுக்கு பேஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்கெல்லாம் தாக்கப்படுவாங்கன்னு அவங்க பயந்தாங்க. ஏன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் துபாய், குவைத்து, சவுதி அரேபியா போன்ற மெயின் மெயின் பெரிய பெரிய இடங்களில் அவங்களோட பேஸ்மெண்ட் இருந்துச்சு. அந்த மிடில் ஈஸ்ட்டில் இருக்கிறவங்க நாடுகள்லாம் பயந்துட்டாங்க, ஈரான் இந்த மாதிரி தாக்குனா நம்மளுடைய நாடு பாதிக்கப்படுமேன்னு. அவங்களுடைய எக்கனாமிக் டவுன் ஆகிருக்கும், அவங்களுடைய வியாபாரம் டவுன் ஆகிருக்கும். ஏன்னா மிடில் ஈஸ்ட்டில் ஈரான் தாக்குனா அவங்களுடைய வியாபாரம் எக்கனாமிக் டவுன் ஆகும் நல்லா தெரிஞ்சுது அவங்களுக்கு. அவங்களுடைய டூரிசம் எல்லாம் நின்றுருக்கும். அமெரிக்காவுடைய பெரிய பேஸ்மெண்ட் எங்கே இருக்குன்னா கத்தரில் தான் பெரிய பெரிய பேஸ்மெண்ட்டு கத் அமெரிக்கா இருக்குது. யூஏஇயில் இருக்குது பெரிய பேஸ்மெண்ட்டு, இருக்குது ஒரு பேஸ்மெண்ட்டு. இதன் மேலே ஈரான் தாக்கியிருந்தாங்கன்னா அவங்களுடைய வியாபாரம்லாம் என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்கள். சவுதி அரேபியா டுவெண்ட்டி தேர்ட்டின்னு ஒரு கனவு பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய ட்ரேட் வியாபாரம், அவங்களுடைய டூரிசம் பெருசாகிறதுக்கு ஒரு ஹப்பு மாதிரி பார்த்துட்ருக்காங்க டூரிசம்க்கு. கத்தரை பற்றி உங்களுக்கு தெரியும், அது டூரிஸ்ட்டுக்கு எவ்வளோ பெரிய முக்கியம் வாய்ந்த இடம் போலன்னு. வேலை செய்கிறவங்களுக்கு முக்கியமான மெயினான இடம் தான் கத்தர். யோசிச்சு பாருங்கள், அந்த உலகத்துக்கு அந்த இடத்துக்குலாம் என்ன ஆயிருக்கும். பயங்கரமான ஒரு மிரட்டலாக இருந்துச்சு ஈரான் கொடுத்தது. எல்லாரும் சொல்லுவாங்களே, கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எதிராளி எப்படி பயப்படுவான்னு. அவங்க பேசுகிற பேச்சிலேயே தெரிஞ்சிடும், முன்னாடி இருக்கிறவங்க பயந்துருவாங்க. அந்த மாதிரி அமெரிக்கா பயந்தது, இஸ்ரேல் பயந்தது. அமெரிக்காவுக்கு என்ன தெரிஞ்சுன்னா, இந்த மாதிரி மிரட்டுறாங்கன்னா அவங்கக்கிட்ட வேறு ஏதோ பெரிய நவீன ஆயுதம் இருக்கா, அப்படி அவங்க நியூக்ளியர் ரெடி பண்ணிட்டாங்க போல தெரியுதுன்னு அமெரிக்கா பயந்துச்சு. அதுக்காக தான் இவங்க கரெக்டாக நேரத்தை பார்த்து நம்மக்கிட்ட பயங்கரமான மிரட்டல் கொடுக்குறாங்களா, இந்த நேரம் தானே அதுன்னு பயந்துச்சு அமெரிக்கா. புதிய மிசைலாகவும் இருக்கலாம், நியூக்ளியருடைய ஆயுதமாக இருக்கலாம். நியூக்ளியருடைய மிசைல் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் ட்ரம்ப் ஒரு அடி பின்னாடி வாங்கினார். சவுதி அரேபியாவும் கத்தரும் சேர்ந்து ட்ரம்ப்பை இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி தாக்குனீங்கன்னா அவங்க நம்மளுடைய பேஸ்மெண்ட் தாக்குவாங்க, இந்த போர் தேவையில்லாமல் வரும், நம்மளுடைய பேஸ்மெண்ட் தான் பாதிக்கும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்கள் போர் பண்ணிட்டீங்கன்னா அமெரிக்கா எங்களுடைய வியாபார ஸ்தலம் எல்லாம் பாதிக்கும்னு சொல்லி சவுதர் சவுதி கத்தர் சொன்னாங்க. நம்ம மீதும் நீங்கள் வச்சிருக்கிற இந்த பேஸ் மீதும் அவங்க தாக்குதல் பண்ணாங்கன்னா நம்மளுடைய வியாபாரம் நின்றுடும், எங்களுடைய டூரிசம் நின்றுடும்னு சொல்லி ட்ரம்ப்புக்கிட்ட அவங்க முறையிட்டாங்க. எங்களுடைய நாடே வேஸ்ட் ஆகி போய்டும், நாங்கள்லாம் ரோட்டில் வந்த மாதிரி ஆகிடும்னு நினச்சாங்க. ஸ்டேட் ஆஃப் ஹர்மோஸ் நமக்கு அது முக்கியம் வாய்ந்த இடம், அது ஈரான் பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்த தாக்குனா நமக்கு என்ன ஆகும், சுத்தமாக வாணிபமோ நடக்காது, எங்கள் மீது அவமானமும் வரும், எங்களுடைய வியாபாரம் நின்றுடும், நாங்கள் நல்லா மாட்டிப்போம்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட கெஞ்சினாங்க. டோட்டல் மிடில் ஈஸ்டே வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு அவங்க எல்லா மக்களும் சேர்ந்து சொன்னாங்க. வேர்ல்டு வார்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு நேரமாக மாறி இருக்கும். ஏன்னா சைனாவும் ரஷ்யாவுக்கும் முக்கியமானது ஈரான். ஈரானில் தான் அவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஈரானை தாக்குனா கண்டிப்பாக சைனாவும் ரஷ்யாவும் டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஈரான் எவ்வளோ முக்கியம் வாய்ந்தது தெரியுமா சைனாக்கும் ரஷ்யாவுக்கும்? நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. மிடில் ஈஸ்டில் இருக்கிற எல்லா கண்ட்ரியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈரான் கண்டிப்பாக தேவை. ரஷ்யாவும் சைனாவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கிறது ஈரானால் தான். ஈரான் இருந்தால் தான் அவங்க எல்லாமே பண்ண முடியும். அது சவுதியில் மாற்றம் பண்ணணும், சிரியாவில் ஏதாவது மாற்றம் பண்ணணும், ஈராக்கில் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னா ரஷ்யாவும் சைனாவும் ஈரான் மூலியமாக தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் எல்லாமே அவங்க சேஞ்சிங் பண்ணுறாங்க. ஈரான் அவங்க கை விட்டாங்கன்னா அவங்களுக்கு வேறு வழியே இருக்காது. மிடில் ஈஸ்டில் எதுவும் அவங்களால மாற்றம் பண்ண முடியாது. அதனால சைனாவும் ரஷ்யாவும் ஈரானை விட மாட்டாங்க. அவங்க இதுக்காக ஈரானை ரிஸ்கில் விட மாட்டாங்க. ஈரானை காப்பாற்றுறதுக்கு அவங்க கண்டிப்பாக தரையிறங்குவாங்க. அதனால தான் அரபு கண்ட்ரிங்கெல்லாம் போய் சேர்ந்து ட்ரம்ப்புக்கிட்ட போய் மீட்டிங் போட்டு இந்த விஷயம், இந்த போரா இந்த போர் ஆரம்பி.
கிரீன்லாந்து, டென்மார்க், நார்வே இவங்க எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிர்த்தே நின்றுட்டாங்க. இவங்க மீது நீங்கள் ச போர் செய்கிறது பூரா நோட்டோ மீது போர் செய்கிற மாதிரி தான். நோட்டோவுடைய பலமே அமெரிக்கா தான். அமெரிக்கா கைண்டிச்சுன்னா நோட்டோ பயங்கரமாக பின்வாங்கும். யூரோப்புடைய அனைத்து நாடுகளும் எல்லாமே நோட்டோவுடைய மெம்பருங்கள் தான். நேட்டோ வர்சஸ் நேட்டோ ஆனால் என்ன ஆகும் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். இது என்ன ஆகும்னே புரியல. இது எல்லாம் எங்கே போகுது, எங்கன்னா நடக்க போகுதுன்னே புரியல. அமெரிக்கா இஸ்ராயலுக்காக எல்லா நாட்டுக்கிட்டையும் பகைச்சிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகிட்ட பகைமையாக ஆயிட்டாங்க. இஸ்ராயலை ஓகே செய்கிறதுக்காக அமெரிக்கா வேறு லெவலில் இறங்குது. எல்லா நாட்டுக்கிட்டையும் பகைமை ஆயிடுச்சு. வெறும் இஸ்ராயலை ஓகே பண்ணுறதுக்கு, அது ஒரு சின்ன நாடு. ஈரானை இவங்க ஈஸியாக அடைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்க முடியாது. ஈரானுக்கு அப்புறமா கண்டிப்பாக பாகிஸ்தான் பாதிக்கும். ஏன்னா ஏன்னா பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க. அக்ரிமெண்ட்னால ஏதாவது ரெண்டு கண்ட்ரிலேருந்து யாருக்காவது பாதிப்பு வந்தால் ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து அவங்கள தாக்கும். இந்த அக்ரிமெண்ட்டில் துருக்கியும் ஆசைப்பட்டாங்க, எங்களையும் இந்த அக்ரிமெண்ட்டில் சேர்த்துருங்க அப்படின்னு. இதில் வேலை நடந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் பார்ப்பீங்க, இவங்க மூணு நாடும் ஒன்றா சேர்ந்துருன்னு. துருக்கிக்கும் இந்த அக்ரிமெண்ட்டில் சேர்த்துப்பாங்க. முஸ்லீம் நாடுகளுக்கான ஒரு நேட்டோனா மாதிரி அது உருவாகும். இந்த மூன்று நாடுகள் மீது ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் பண்ணால் அந்த மூணு நாடுக்கும் சேர்த்து தாக்குதல் பண்ண மாதிரி ஆகி அவங்களும் டிஃபென்ஸ் பண்ண ரெடி ஆவாங்க. சவுதி அரேபியா கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது. பாகிஸ்தான் கிட்ட மிலிட்ரிக்கான ஆர்மி இருக்குது. துர்க்கி கிட்ட லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குது. டெக்னாலஜி, ட்ரோன்ஸ் டெக்னாலஜி ஏகப்பட்டது அம் துர்க்கி கிட்ட இருக்குது. ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு போல் காட்டுறாங்க. இப்போது நடக்குது இல்லையா இந்த நோட்டை மாதிரி உருவாக்கிற இந்த மூணு நாடு, இதில் ஈரானும் சேர்ந்தா நல்லாயிரும். இந்த ஈரானும் சேர்ந்துட்டா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி பலமாயிரும். இன்ன வரைக்கும் அது மாதிரி செய்யலை. ஆனால் இது பார்த்தா அமெரிக்காவை பார்த்து பயந்து அமெரிக்கா இதை விரும்பாதுன்னு நினச்சி அவங்க ஸ்டக்காகி நிற்கிறாங்க. இது ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த மாதிரி தான் இப்போ தான் செய்கிறாங்கல்ல, இது முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒரு டைம் இப்படி வந்துச்சு, இஸ்லாமிக் கான்ஃபரன்ஸ் ஒன்று பண்ணாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போகிறதா இருக்கும். ஆனால் அதை வந்து தேவையில்லாமல் முடக்கிட்டாங்க. திருப்பும் இது ரெடி பண்ணலான்னு பார்க்குறாங்க இந்த மாதிரி ஒரு யூனிட்டியை. யுனைடெட் நேஷன் இப்போ வந்து பயங்கர பாதிப்பில் வந்துட்டாங்க. யுனைடெட் நேஷன் இப்படி ஆயிடுச்சுன்னா அந்த ஏழ்மையான நாடை பாதுகாக்கிறதுக்கோ ஏழ்மையான நாடுக்கு ஏதாவது சொல்கிறதுக்கோ முடியாத அளவுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. யுனைடெட் நேஷனுக்கு பவர் இல்லாத மாதிரி காட்டிட்டாங்க. ஏன் நாடு மீது ரஷ்யாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் பண்ணாங்க? யுனைடெட் நேஷன் அதை நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொன்னாலும் அவங்க அதை நிப்பாட்டவே இல்லை. யுனைடெட் யுனைடெட் நேஷனை ஒரு மதிக்கவே இல்லை. இப்போது அதே மாதிரி கிரீன்லாந்து மாதிரியும் கிரீன்லாண்டுடைய டைம் வந்திருக்கு. அதே மாதிரி வெனிசுலாவுடைய அதிபரையும் பாருங்கள், யுனைடெட் நேஷனால் ஒன்றுமே பண்ண முடியல. யுனைடெட் நேஷனுக்கு என்ன தான் பவர் இருக்குது? ட்ரம்ப்புக்கு இஸ்ரேலுடைய ஒரு திட்டம் பெரிய லெவலில் மாறி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? ரஜா பெல்வி இடம் அவங்க கீழே வந்துருச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? ஈரானை எப்படியாவது ஒரு செக்குலர் உலகமாக மாற்றுறது பிளான் பண்ணியிருந்தாங்க. இஸ்லாம்ன்ற ஒரு விஷயமே போயிருக்க அவங்க பிளான் பண்ணாங்க. ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம், ஒரு டிஃபென்ஸு, ஒரு எலக்ட்ரிசிட்டி பவர் உருவாக்க ஒரு பண்ணியிருந்த ஒரு பிளான் அப்படியே நின்றுருக்கும். இஸ்ரேல் எம்பசி, அமெரிக்கா எம்பசியை அவங்க ஓப்பன் பண்ணுறதுல பிளான் பண்ணியிருப்பாங்க. ஈரான் பாதிக்கப்பட்டிருந்தால் பூரா மிடில் ஈஸ்ட்டுக்கும் இஸ்ராயலுடைய ஆதிக்கம் தான் பெருசாக ஆயிருந்திருக்கும். மிடில் ஈஸ்டெல்லாம் கண்ட்ரோலில் அடங்கி நின்றுருக்கும். ஒரு எதிரியும் இஸ்ராயலுக்கு இருந்திருக்க முடியாது. அவங்களெல்லாம் அவங்க ஒடுக்கி இருப்பாங்க, நசுக்கியிருப்பாங்க. அமெரிக்காவுக்கும் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, இஸ்ரேலுக்கும் யாரும் எதிரியாக இருந்திருக்க மாட்டாங்க. மிடில் ஈஸ்ட்டில் பெரிய சூப்பர் பவருங்கெல்லாம் வேணும்னு ஒரு நாட்டை வச்சிருக்கிறாங்க மிடில் ஈஸ்ட்டில். ரஷ்யாவும் சைனாவும் ஈரானை வச்சுருக்காங்க. அமெரிக்கா, யூரோப்பு, இஸ்ரேலை வச்சுருக்காங்க. அதனால் அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் ஈரான் வெறும் இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. இஸ்ராயல் வச்சு அமெரிக்காவை எப்படியாவது அமுக்கலான்னு, இஸ்ராயல் ஈரான் அமுக்கலான்னு. முக்கிய காரணம் நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருப்பீங்க, அது மெயினாக பெட்ரோல், எண்ணெய், கச்சா எண்ணெய் தான். அமெரிக்காவும் இஸ்ராயலும் இவ்வளோ டெக்னாலஜி இருந்தும், அதிகமான பணம் இருந்தும், தேவையான எக்யூப்மெண்ட் இருந்தும் டைரெக்டாக ஈரானில் போர் செய்யவும் முடியாது. இதுக்கு பின்னாடி இதுதான் காரணம் இல்லை, வேறு காரணம் இருக்குது. அவங்க நினைக்கிறாங்க இதே மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்க நினச்சிருந்தாங்கன்னா நாற்பது வருஷம் முன்னாடியே இந்த விஷயம் செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒரு நாளும் பாசிபிள் ஆகாது. இதுக்கு இம்பாசிபிள் செய்கிறது ஈரானுடைய ஜியாகிராஃபி பார்த்தீங்கன்னா இது இம்பாசிபிளாக இம்பாசிபிள் ஆக்குது. நீங்கள் ஈரானுடைய மேப்பை பாருங்கள். அதனுடைய ஈஸ்ட் பக்கம் போனீங்கன்னா ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு இலாக்கா இருக்குது. இயற்கை செவுரு போல் நிற்கிது அந்த மலைங்க. அதை தாண்டி ஒரு டேங்கோ ஒரு வண்டியோ எதுவுமே வர முடியாது. இது இயற்கை பேரியர் மாதிரி அந்த இடம் நிற்கிது. எந்த ஆர்மியோ எந்த ஒரு இராணுவமோ அந்த பக்கமாக வர முடியாது. வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அல் பரோஸ்கா என்ற ஒரு மலைப்பகுதி இருக்குது. இருந்தும் எந்த ஆர்மியும் எதுவும் வர முடியாது. இயற்கை பேரிகார்ட் மாதிரி நிற்கிது. காஸ்பியன் சி இருக்குது. இதுலேயும் போ போர் செய்யலாம், அதுவும் ஸ்டாப் ஆயிரும். ஆர்மீனியா சீலேருந்து ஈரானுடைய கேபிட்டல் ரொம்ப தூரம் இருக்குது. பாசிபிளே இல்லை அது முன்னாடி இருந்து ஈரானை தாக்கிறதுக்கு. நீங்கள் பார்க்கலாம் கிழக்கு பக்கம். கிழக்கு பக்கத்தில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஒரு பாதுகாக்கக்கூடிய இடம் போல் இருக்குது. இருந்தும் பாசிபிள் இல்லை. ரெண்டு நாடும் முஸ்லீம் நாடாக இருக்குது. அதனால் ஈரானுக்கு எப்படியாவது பாதித்து பாதுகாத்துரும். ஆனால் அமெரிக்காவுக்கு பயந்து அவங்க பண்ண பார்க்கலாம், அவங்கள தாக்க பார்க்கலாம் ஈரானை, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும். பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு பயந்து அவங்களுடைய பேஸ்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஈரானை தாக்க முடியும். அமெரிக்கா அவங்களுக்கு அது நிர்பந்திக்கம் செய்யும். இந்த மாதிரி ஈரானை தாக்குனாங்கன்னா, அப்படியே இம் ஈரான் ஈரானை தாக்குனாங்கன்னா வேர்ல்டு வார் வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இதனால் ஈரானால் மிடில் ஈஸ்ட்டே நாசமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க போர் செய்கிறது எப்படின்னாங்கன்னா ஏர்வேர்ஸ் தான் செய்கிறாங்களே தவிர ஆர்மியாக அவங்களால நடந்து ப என்னது போ போர் செய்ய முடியாது. இதெல்லாம் உடச்சி ஒரு ஆர்மி ஈரானுக்குள்ளே பூந்துட்டாங்கன்னா, ஒரு குகை இருக்குது, உள்ளே பூந்துட்டாங்கன்னா அந்த ஆர்மி ஒரு நாளும் தாக்கு பிடிக்க முடியாது ஈரானுக்குள்ளே. அந்த பாலைவனத்தில் மாட்டினாங்கன்னா அந்த ஆர்மி ஒரு நாளும் சர்வைவ் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி தாகம், வெயில், அதனுடைய சூடு இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது ஆர்மியால். பூந்தாங்கன்னா பட்னியாலேயே சாவடிக்கலாம் ஈரான் நினச்சாங்கன்னா. ஈரானுடைய ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா பர்சியன் கல்ஃபு, ஓமான் இருக்காங்க. இருந்தும் எந்த ஒரு ஒரு இராணுவ வீரரோ எதுவுமே வர முடியாது. ஏன்னா அங்கே கடல் இருக்குது. எல்லா இடத்துலேருந்து ஈரானுக்கு இயற்கையாகவே ஒரு அரண் மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு டிஃபென்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஈரானை எப்படியாவது தோக்கடிக்கணும்னா ஏதாவது போராட்டம் பண்ணி, மீடியா ப்ராப்பகண்டா பண்ணி, இல்லை சோசியல் மீடியாவில் ஏதாவது போராட்டத்தை கொண்டு வந்து பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றுமே முடியல அவங்களால. அதனால தான் மற்ற எல்லா உலகத்துக்கும் இவங்க வந்து அநியாயக்காரங்க, மக்களை வந்து அடுக்குறாங்க, மக்களை கொல்றாங்க, மக்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய பிளான் பண்ணாங்க ஈரானை எப்படியாவது கீழே காட்டுறதுக்கு. எல்லாம் அவங்க ஒரு மாஹூல் பண்ணுறாங்க. அங்கே டெமோக்ரஸி சரியில்லை, அங்கே மக்களை வந்து உணவு கொடுக்க மாட்டேன்றாங்க, தண்ணி தட்டுப்பாடு இருக்குது, அங்கே பயங்கர பிரச்சனை இருக்குது, எக்ஸ்ட்ரா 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 நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க எப்படியாவது ஈரானை டவுன் பண்ணுறதுக்கு. இன்னொன்று ஈரான்கிட்ட வேணும்னு அந்த அவங்க விலையேற்றம் பண்ணாங்க, அவங்களுடைய டாலருடைய விலையை அதிகம் பண்ணாங்க, அவங்களுடைய ரியாலுடைய பணத்தை வீழ்ச்சி பண்ணாங்க, விலையேற்றம் ஏறிச்சு. இதனால் பயங்கர பிரச்சனை அங்கே வந்துச்சு. வியாபாரத்தை நிப்பாட்டினாங்க, அவங்கக்கிட்ட யாரும் பெட்ரோல் வாங்கினா அவங்களுக்கு வரி வீச்சாங்க, அவங்க மக்கள்கிட்ட கோவத்தை உண்டாக்குனாங்க. ஏன்னா பணம் இல்லை, தட்டுப்பாடாக இருக்குது, விலைவாசி ஏறி இருக்குது. இதெல்லாம் அவங்க பிளான் பண்ணாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ரீசன் பண்ண பண்ணாங்க, அங்கே ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழல் நடக்குதுன்னு உலகத்துக்கு அவங்க காட்ட நினச்சாங்க. அமெரிக்கா ஏன் ஈரான் மீது போர் செய்யக்கூடாது, அங்கே ரொம்ப அநியாயம் நடக்குதுன்னு எல்லா மக்களையும் உணர வச்சாங்க. அமெரிக்கா தாக்குதல் பண்ணால் உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் அவனுக்கு அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. இப்போவும் அதை பண்ண பார்த்தாங்க. ஆனால் எப்படி ஈரான் சமாளிச்சிட்டாங்க, அந்த மக்கள் அதை உணர்ந்துட்டாங்க, நம்ம நாடை அவங்க அழிக்க நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன இங்கே நடக்குது, நமக்கு எதுக்காக இந்த போராட்டம் நடக்குதுன்னு அந்த மக்கள் உணர்ந்துட்டாங்க. நேரத்தில் ஈரான் எப்படியோ தன்னுடைய மக்களையும் தன் நாட்டையும் பாதுகாத்துக்கிட்டாங்க. நீங்கள் அமெரிக்காவை இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கீங்களா? அவங்க என்னவோ பெட்ரோலும் மினரல்ஸும் இந்த விஷயத்துக்காக என்னவோ இப்போ ரொம்ப அலையிற மாதிரியும், வெனிசுலாவை போய் பிடிக்கிற மாதிரியும் ஏதோ ஒரு பயங்கரமான தேவை ஏற்படுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. வெனிசுலா அதிபரை வேணும்னு கைது பண்ணிட்டு வந்தாங்க. அங்கே இருக்கிற கான்ட்ராக்டர், பெட்ரோல் கான்ட்ராக்டர்லாம் அமெரிக்காவுடைய பெட்ரோல் கான்ட்ராக்டாக மாற்றி வச்சிருக்காங்க. ஏன் இது பண்ணிட்டு இருக்காங்க? வெளிநாட்டையும் அது மாதிரி தான் பிடிக்க பார்க்குறாங்க. அங்கேயும் ஆயிலும் மினரல்ஸும் ஏகப்பட்ட பொருள் இருக்குது. ஈரானை கப்சா செய்தலான்னு பிளான் பண்ணாங்க, எப்படியாவது ஈரானை பிடிச்சிடலாம்னு நினச்சாங்க. இவ்வளோ என்ன ஆயில் பின்னாடி சுற்றுறாங்க, என்ன தான் இது நடக்குது? ஆயில் இருக்கோ அங்கே அமெரிக்கா கண்டிப்பாக நிற்கிது. திடீர்னு ஏன் இவ்வளோ தேவைப்படுது இந்த ஆயில், இந்த மினரல்ஸ்லாம்? இது சும்மா நடக்கலை. அமெரிக்காவுடைய தப்புனால அமெரிக்கா தன்னை சுதாரிச்சிக்க பார்க்குது. இந்த அக்டோபரில் அரபு இஸ்ராயல் வார் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். இந்த போரில் அமெரிக்காவும் இருந்துச்சு. அமெரிக்கா இஸ்ராயலை அகைன்ஸ்ட் பண்ணி நின்றுந்தாங்க. அப்போது அமெரிக்காவை இந்த மாதிரி ஒரு பண்ணலான்னு சொல்லி சாஃப் ஃபைசல் அன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. நீங்கள் ஏதாவது போர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆயிலே நிப்பாட்டிடுவோம், இஸ்ராயலுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணி பாலஸ்தீன மக்களை கொன்னீங்கன்னா ஆயில் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சாஃப் ஃபைசல் அன்றைக்கி சொன்னார். அன்றைக்கி சவுதி அரேபியா எவ்வளோ இம்பார்ட்டண்டான இருந்துச்சு. ஏன்னா ஆயில் அங்கேருந்து தான் நிறைய அமெரிக்காவுக்கு உலக நாடுக்கு அன்றைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இதனால் ஏகப்பட்ட ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு, ஏகப்பட்ட இன்ஃப்ளேஷன் வந்துச்சு, ஏகப்பட்ட விலையேற்றம் ஏறிச்சு. இதெல்லாம் பார்த்து அமெரிக்கா பாடம் கற்றுருக்காங்க. அந்த மாதிரி இப்போ நடக்கக்கூடாதுன்னு அவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க. அன்றைக்கி அவங்களால போரே செய்ய முடியாத அளவுக்கு ஆச்சு பெட்ரோல் கேஸ் இல்லாதனால. இப்போ பாருங்கள், முஸ்லீம் ஒரு நேட்டோ, அது இல்லாத அதை எதிர்த்து ஒரு நேட்டோன்னு சொல்லி ரெண்டு நேட்டோ பிரிஞ்சு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நேட்டோ நடக்கிற போராட்டம் பார்த்தா உலகத்திலேயே ஒரு பெரிய போர் வரா மாதிரி தெரியுது. இதுலேருந்து கடைசி வேர்ல்டு வார் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் இருக்குது. முஸ்லீமை எதிர்த்து ஒரு எழுபது கொடிகளை கொண்ட ஒரு போராட்டம், ஒரு போர் ஒன்று நடக்கும். அதில் எழுபது கொடி கொண்ட நாடுகள் இருக்கும். அது முஸ்லீமை எதிர்த்து போர் பண்ண ரெடியாக நிற்பாங்க. அடுத்த பக்கம் முஸ்லீம்கிட்டையும் ஒரு சேர்ந்த ஒரு நாடுகள் இருக்கும், அவங்களும் போர் பண்ண ரெடியாக இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்குது. அதுதான் இப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது, எப்படி இந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்தினால பெண்கள் எல்லாம் டான்ஸ் ஆடி நிர்வாணமாகி தண்ணி அடித்து குடும்ப சூழலை விட்டுட்டு இன்றைக்கி வேறு மாதிரி சூழல் பார்க்க முடியுது. ஈரானில் இருக்கிற முஸ்லீமில் இருக்கிற அனைத்து நாட்டிலையும் எப்படியாவது புர்காவை கட்டணும்னு தஜ்ஜால் பிளான் பண்ணுறான். இஸ்லாம் சரியான மார்க்கம் கிடையாது, இஸ்லாம் ஒரு மோசமான மார்க்கம், மக்களை அடுக்கு அடுக்க வைக்குது அப்படின்னு சொல்லி தஜ்ஜால் பிளான் பண்ணி மக்களை வந்து இஸ்லாத்தை விட்டு வெறுக்க செய்கிறான். புர்கா ஒரு அடிமைத்தனம் அப்படின்ன மாதிரி அவன் காட்டுறான். இந்த தஜ்ஜாலுடைய இந்த சூழ்ச்சியில் பெண்களும் நிறைய ஆண்களும் எல்லாரும் இப்போ அந்த தஜ்ஜாலுடைய சூழ்ச்சியில் மாட்டிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொல்லியிருந்தாங்க, அந்த விஷயம் தான் இப்போ திரும்பி நடக்குது. மக்களை நீங்கள் எல்லாம் உஷாராக இருங்க, தஜ்ஜாலுடைய பெரிய ஒரு ஃபித்னா நம்ம முன்னாடி அழுந்து வந்திருக்கு, அதனுடைய நேரம் தான் போல தெரியுது, அருகாமையில் இருக்குது. ஏகப்பட்ட போராட்டங்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இங்கே நடந்துட்டுருக்கு. நீங்கள் ஹதீஸில் படிச்சிருப்பீங்க, தஜ்ஜால் நாளைக்கு வெளியே வந்தாங்கன்னா தஜ்ஜாலுக்கு யார் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா லேடிஸுங்க தான் அவனை நிறைய நம்புவாங்க, லேடிஸுங்க தான் அவன் பின்னாடி சுற்றுவாங்க, லேடிஸ் தான் அவங்க பின்னாடி தஜ்ஜால் பின்னாடி போவாங்க. அதனால ஏகப்பட்ட குழப்பங்கள் மறுமை நாள் அருகில் நடக்க போகுது. முஸ்லீம் மக்கள் இப்படி இருப்பாங்க, தன்னுடைய மனைவியோ தன்னுடைய மகளையோ பெண்களையோ பூட்டு போட்டு வைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த பூட்டியெல்லாம் உடைச்சி பெண்கள் வெளில வருவாங்க. அது தஜ்ஜாலுடைய ஃபித்னா. அது இன்றைக்கி மக்கள் தெரியாமல் தஜ்ஜால் பெண்களை கவர்ந்து வெளியே கொண்டு வர வைக்கிறான். பெண்களுடைய புர்காவை கழட்டுறான், பெண்களை நிர்வாணப்படுத்துகிறான், பெண்களை விபச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறான். இதெல்லாம் தஜ்ஜாலுடைய வேலை தான். மக்கள் புரிஞ்சிக்கணும். அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும், நேர்வழியை பற்றி துவா செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.